ஆதி பாரதி சீரியல் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆதியோட டைரி வந்து பாரதி வந்து எடுத்துட்டாங்க. செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம் ஆதி மேலே. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. ஆதி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே தமிழ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன ஆச்சு, ஏன் எப்போ பார்த்தாலும் ஹோம்ஒர்க் பண்ணாமல் வீட்டில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க? அம்மா இன்றைக்கி வந்து டீச்சர் லீவுமா, அதனால் நான் ஹோம்ஒர்க் செய்யலை, கொஞ்ச நேரம் விளாடலாம் பாட்டி அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் போட்டோம், எக்ஸாம் எழுதுனேன்ல, ரிப்போர்ட் கார்டு எங்கே இருக்குது அப்படின்னு பாரதி கேட்குறாங்க. இல்லைம்மா ரிப்போர்ட் கார்டு மிஸ்ஸு தான் வரல இல்லை, அதனால் லீ இன்றைக்கி லீவு அதனால் கொடுக்கல அப்படின்னோடனே, ஓ அப்படியா அப்படின்னா, சரி நம்ப முடியாது உன்னை உன்னை பார்த்தா பொய் சொல்கிற மாதிரியா இருக்குது அப்படின்னோடனே, இவ செஞ்சாலும் செய்வா, முதல்ல வந்து உன் ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு வா அப்படின்னோடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. கரெக்டாக பேக்கை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன கொடுக்கறதுக்கே இவ்வளோ யோசிக்கிறேன், அப்போ ஏதோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்கேன், உன் மொழியே சரியில்லையே திருட்டு மொழி அப்படின்னு பேக்கை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தா பேக்கில் ஒன்றும் இல்லை. இந்த கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே தமிழோட ரியாக்ஷன் வந்து அப்பாடா தப்பிச்சிட்டோன்னு கண்ணை உருட்டிக்கிட்டு திரும்புகிறாங்க. இங்கே கொண்டா உன் மொழி இன்னும் சரியாக நான் செக் பண்ணல போல் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை மறுபடியும் வாங்கி செக் பண்ணுறாங்க. ரிப்போர்ட் கார்டை எடுத்துடுறாங்க. அச்சோ மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, சாரிம்மா மார்க்கு கம்மியாக எடுத்திருந்தேன்னா அதான் நீ திட்டுவன்ட்டு சொல்லலை அப்படின்னு. ஆ அப்படி வா வலிக்கு அப்படின்ட்டு இப்போ திறக்கிறாங்க. திறந்து பார்த்தோன்னா பார்த்தா பாரதி சைன் இருக்குது. செம்ம கடுப்பாயிடுறாங்க. சரி மார்க்கெல்லாம் போட்டோம், என் சைன் எப்படி வந்துச்சு அப்படின்னோடனே, கம்மியாக எடுத்தேன்னா அதனால தான் வந்து நீ அடிப்பியா, அதனால தான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி சைன் போட சொன்னால் அவரும் போட்டு கொடுத்தாருமா, மன்னிச்சிருமா அப்படின்னோடனே எந்திரிச்சு அந்த ஆதி கூட பழகாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்னு இப்போ அடி அடின்னு அடிக்கிறாங்க. பாட்டி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏதோ சின்ன பிள்ளை நீ இந்த மாதிரி அடிப்பேன்ட்டு பயந்துட்டு தான் அவர் சைன் போட்டிருக்காரு. சைன் போட்ட அவரை நீ அடிக்கணும் விட்டுவிட்டு இங்கே வந்து சின்ன பிள்ளைய கேட்டுறேன், இந்த விஷயம் நீங்கள் தலையிடாதீங்க, அவங்க வந்து பணக்காரங்க, அவங்க வந்து என்ன வேணாலும் சொல்லுவாங்கன்னா அவங்க கூட சேராதுன்னு எத்தனை ட்ரிப் சொல்லியிருக்கேன், இப்படி வந்து சொல்லிடுறேன் என்னம்மா அடிக்கிற அப்படின்னோடனே பா பாட்டி வந்து தடுத்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்பான்னு பார்த்து இனிமேல் பேத்தியெல்லாம் அடிக்கிற வேலை வச்சுக்காத, அவள் சின்ன பிள்ளை ஏதோ உனக்கு பயந்துட்டு தான் இப்படிலாம் செய்கிறா, அடிக்காமல் அன்பாக சொல்லி பழகு, அவள் வந்து உன்கிட்ட எல்லாமே சொல்லுவா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நியாயமாக தான் இருந்துச்சு அப்படின்ட்டு தமிழ் வந்து பேசாமல் போயிடுறாங்க அழுதுகிட்டே. கரெக்டாக அடுத்த நாள் காலையில் வந்து ஆஃபீஸுக்கு ஏழு மணிக்கெலாம் போய் உட்காந்துடுறாங்க சேரில். ஆதி வரட்டும் இன்றைக்கி வெளுத்தெடுக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னோடனே ஃபஸ்ட் ஆளாக உட்காந்துருக்காங்க ஆஃபீஸில். கரெக்டாக ஆதி வந்து சாரி பாரதி என்ன இன்னமும் கோவத்தில் என் மேலே இருக்கீங்களா அப்படின்னோடனே ஆதி மட்டும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பாரதி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. சார் உங்ககிட்ட வந்து தனியாக பேசணும், கொஞ்சம் வரீங்களா அப்படின்னோடனே, சரி வாங்க என் கேபினுக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்துட்டு கேபினுக்கு வராங்க. வந்த வேகத்துக்கு உட்காருங்க, என்ன விஷயம் வேணும் அப்படின்னு கேஷுவலாக கேட்டோன்னே ரிப்போர்ட் கார்டை எடுத்து இப்படி மேலே தூக்கி போட்டோன்னா, ஆஹா மாட்டிக்கிட்டோமே, என்ன ஃப்ரெண்ட் இப்படி மாட்டிக்கிட்டீங்க, எப்படியும் பாரதி கழுவி தான் ஊற்ற போகிறாங்க, அதனால் நம்ம வந்து கோவப்படாமல் ரிலாக்ஸாக காதில் வாங்கிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் ஆயிப்போம் அப்படின்ட்டு திட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாப்புல. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்து என் பொண்ணை வந்து நல்லபடியாக வளர்க்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் உங்களோட தில்லுமுள்ளு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து கெடுக்குறீங்களா, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, உங்கள் குணம்லாம் என் பொண்ணுக்கு வந்துடக்கூடாதுன்ட்டு தான் நான் நேர்மையாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு பழகுறீங்க அப்படின்னா, பாரதி நீ அடிப்பேன்னு பயந்தாங்களா, அதனால தான். இங்கே பாருங்கள் சார், இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க, இனிமேல் தமிழ் கூட பேசவே கூடாது, கண்டிப்பாக சொல்லிட்டேன், இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. போயிட்டுருக்க கேப்பில் வந்து கேசவன் வராங்க. குட் மார்னிங் பாரதி அப்படின்னோடனே அவங்க ஒரு பார்வை பார்த்தாங்க பாருங்கள். கேசவன் பயந்துட்டு அப்படியே நவுந்து வந்துட்டாப்புல கதவை சாத்திட்டு போயிடுறாங்க. ஏம்மா என்ன இவ்வளோ கோவத்தில் போகிறாங்க, விட்டா அடிச்சிருவாங்க போல் அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லைடா சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன்னு அப்படின்னு. ஓ அவங்க வந்து உன்னை முறைச்சி வெளுத்தெடுத்துருவேன்னு சொல்கிறது வந்து உனக்கு ஃபன்னாகி போச்சு, சரி நீ நடத்து நடத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. போயிட்டு வந்து ரிப்போர்ட் கார்டை கீழே போட்டுட்டு லதா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் ஆமாம் ஏன் இவ்வளோ கோவமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் பிடிச்சி வெளுத்து வாங்கிட்டேன்ல, என்ன என் சைனை வந்து எப்படி போடலாம் தமிழ் ரிப்போர்ட் கார்டில் அப்படின்னு. ஓ திட்டிட்டியா, ஆ நல்லா வெளுத்து வாங்கிட்டேன் அப்படின்னு. அப்புறம் எப்படி அவர் உன்கிட்ட உண்மையை சொல்லுவார் அப்படின்னோடனே, நீ அவங்க அம்மாவுக்கு சத்தியம் வேறு பண்ணி கொடுத்துருக்க, அவரோட லவ்வை சேர்த்து வைக்கிறேன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லியிருக்க, இப்படிலாம் கோவப்பட்டு பேசினேன்னா அவர் வந்து உங்ககிட்ட எந்த விஷயமும் பேச மாட்டார் அப்படின்னோடனே, முதல்ல போய் சாரி கேளு அப்படின்னோடனே, வேறு வேறு வழியே இல்லையா அப்படின்னு, வேறு வழியே கிடையாது போ அப்படின்னு சொன்னதுனால கேபினுக்கு விறுவிறுன்னு வராங்க. என்ன பாரதி மறுபடியும் திட்ட போகிறீங்களா அப்படின்னோடனே, இல்லை சார் எதுவாக இருந்தாலும் நான் இங்கே வச்சு திட்டிருக்கக்கூடாது, அது என்னோடய தப்பு, சாரி சார்ன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்களாம் வந்தாங்க, திட்டினாங்க, போனாங்க. மறுபடியும் அவங்களாம் வந்தாங்க, சாரி சொல்கிறாங்க, என்னன்னே புரியலையே அப்படின்னு. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நாள் வந்து மறுபடியும் காலையில் ஆஃபீஸில் வந்து ஆதி வந்து ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து லதாலேருந்து எல்லோரும் நோட் பண்ணுறாங்க, கேசவன் முக்கியமான ஃபைல் சைன் பண்ண, அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு ஃபோனை கையோடு போயிடுறாங்க. ஓ அவர் லவ்வர்கிட்ட தான் பேசிகிட்டு இருப்பார், இதுதான் கேப், கரெக்டான சந்தர்ப்பம், நம்ம போய் வந்து அவரோட கேபினில் போய் தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேபினுக்கு போகிறாங்க. லதாவும் கூட வராங்க. வந்தோடனே கரெக்டாக பாரதி தேடிக்கிட்டு இருக்காங்க, லேப்டாப்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாரதி அப்படின்னோடனே கீழே குனிகிறேங்கிற பேரில் குனிகிறாங்க, யாரோ வந்துட்டாங்கன்னு நினச்சிட்டு இடிச்சுக்கிறாங்க காலில். செம க்யூட்டாக அதெல்லாம் இருந்துச்சு. வந்து ஆமாம் இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்ட அப்படின்னா, இல்லை நான் வேணா உன்னை கூ கூ அப்படின்னு சிக்னல் கொடுக்கணும்ல, இது கரெக்டாக அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் சரி ச இதெல்லாம் ஒரு கேள்வியாக, ஏதோ ஒன்று கூப்பிட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இல்லை இப்போ வந்து யாராவது வந்தால் என்ன சொல்கிறது, ஆதி லவ் பண்ணுறாரு, அந்த அவன் டீட்டெயில் ஏதாவது கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு. ஓ அப்படியா, அப்படியே சொல்லிடுறேன் அப்படின்னு தலையில் ஒரு கொட்டு கொட்டிடுறாங்க. கொட்டிட்டு கரெக்டாக வந்து மறுபடியும் போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா ஆதியோட வந்து டைரி கிடைக்கிது. என் உயிரில் மேலான அன்புடன் அப்படின்னு போட்டு ஆதியோட ஃபோட்டோவை போட்டிருக்கு. அது பாரதியை பற்றி எழுதியிருக்க அந்த டைரியை வந்து கரெக்டாக எடுக்கிறாங்க. அதோட வந்து இந்த எபிசோடை பார்த்து முடிக்கிறாங்க. செம சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லாம் மிஸ் பண்ணாமல் டிவியில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.